இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். மக்களுக்கு பேரிடி, நாளை முதல் இடைநிறுத்தப்படும் அரசு சேவைகள். சாவகச்சேரி வைத்தியசாலையில் இறந்த உடல்களுக்கு நடப்பது என்ன? அதிர்ச்சி தகவல்கள் பல. நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் தலைவருக்கே மக்கள் ஆதரவு வழங்க வேண்டும், மஹிந்த. பிரித்தானியா புகலிட கோரிக்கையாளர்களுக்கு பிரதமர் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். எதிர்க்கட்சிகள் மக்களை ஏமாற்றுகின்றன, மனுஷ நாணயக்கார பகிரங்கம். சுகவீன விடுமுறையில் நாளை மற்றும் நாளை மறுதினம் பணிக்கு சமூகம் அளிப்பதில்லை என இருநூறுக்கும் மேற்பட்ட அரசு சேவை சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. அவற்றில் கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் நில அளவை தொழிற்சங்கங்களும் அடங்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை எதிர்வரும் ஜூலை மாதம் ஒன்பதாம் திகதி சுகவீன விடுமுறையில் பணிக்கு வருவதில்லை என அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களும் தீர்மானித்துள்ளன. இதேவேளை பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்று நள்ளிரவு முதல் நாளை நள்ளிரவு வரை நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பிக்க தபால் தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. இதன்போது இன்று மாலை நான்கு மணி முதல் மத்திய தபால் பரிவர்த்தனையிலும் இன்று நள்ளிரவு முதல் அனைத்து தபால் நிலையங்களிலும் அடையாள வேலை நிறுத்தம் ஆரம்பிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலையில் சரியான பராமரிப்பு இல்லாததால் மருந்துகள் பழுதடைவதாக அந்த வைத்தியசாலையின் புதிய பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா முழு விளக்கம் அளித்துள்ளார். சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரத்துக்கு முழு விளக்கம் அளிப்பதற்காக நேற்று நடாத்தப்பட்ட ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், சில மருந்து வகைகளை குறித்த வெப்பநிலைக்கு கீழ் உள்ள பகுதியில் வைத்திருக்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கும். இருப்பினும் சரியான பராமரிப்பு இல்லாததால் மருந்துகள் பழுதடைகின்றன. பழுதடைந்த மருந்துகளை நோயாளிகளுக்கு வழங்கும் போது அவை செயற்படுவதில்லை. எனவே அவர்கள் சிரமப்பட்டு தனியார் வைத்தியசாலைகளை நாடுகின்றனர் என தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவிலிருந்து ருவண்டாவிற்கு புகலிட கோரிக்கையாளர்களை அனுப்பும் சர்ச்சைக்குரிய திட்டத்தை ரத்து செய்வதாக பிரித்தானியாவின் புதிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அறிவித்துள்ளார். தேர்தல் வெற்றிக்கு பின்னர் தனது முதல் கொள்கை அறிவிப்பில் கெய்ர் ஸ்டார்மர் இதனை தெரிவித்துள்ளார். ருவாண்டா திட்டம் தொடங்குவதற்கு முன்பே இறந்து புதைக்கப்பட்டது. இது ஒரு தடையாக இருந்ததில்லை என்றும் ஸ்டார்மர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தடுப்பாக செயல்படாத வித்தைகளை தொடர நான் தயாராக இல்லை எனவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் சிறிய படகுகளில் வரும் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக கூறி பிரித்தானியாவிற்கு வந்த குடியேறியவர்களை ருவாண்டாவிற்கு அனுப்பும் திட்டத்தை கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அறிவித்திருந்தது. எனினும் பல மாதங்களாக நீடித்த சட்ட சவால்கள் காரணமாக குறித்த திட்டத்தின் கீழ் யாரும் ருவண்டாவிற்கு அனுப்பப்படவில்லை. இந்நிலையிலேயே ருவண்டாவிற்கு புகலிட கோரிக்கையாளர்களை அனுப்பும் சர்ச்சைக்குரிய திட்டத்தை ரத்து செய்வதாக பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அறிவித்துள்ளார்.
சவாலை ஏற்றுக்கொண்டு இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் தலைவருக்கே மக்கள் ஆதரவு வழங்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் ரோஹித அபேகுணவர்தனவின் அரசியல் வாழ்வின் இருபத்தி ஏழாவது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு களுத்துறையில் நேற்று நடைபெற்ற விசேட நிகழ்வின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், நாடு நெருக்கடியை எதிர்நோக்கிய சந்தர்ப்பத்தில் நாட்டை பொறுப்பேற்க தயங்கியவர்கள் இன்று நாட்டில் ஆட்சி அமைக்கும் கனவில் உள்ளனர். நெருக்கடி ஏற்பட்ட போது நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாக்க முடியாதவர்கள் இன்று மக்கள் மத்தியில் சென்று தங்களுக்கு தேர்தலில் ஆதரவளிக்குமாறு கோருகின்றனர். நாட்டை மீண்டும் பாதாளத்திற்கு இட்டு செல்வதே அவர்களின் நோக்கமாகும். எனவே சவாலை ஏற்றுக்கொண்டு இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் தலைவருக்கு மக்கள் ஆதரவு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இலங்கை எந்த நாட்டிலிருந்தும் கடன் பெறவில்லை, இருப்பினும் நாட்டின் கடன் அதிகரித்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் மக்களை ஏமாற்றி வருகின்றன என தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் வங்குரோந்து அடைந்துள்ள பிறகு எந்த நாட்டிலிருந்தும் கடன் பெறவில்லை. இருப்பினும் சில அரசியல்வாதிகள் கடன் அதிகரித்துள்ளதாக பகிரங்கமாக தெரிவிக்கின்றனர். எங்கள் கடன்கள் டொலர்களில் கூறப்படும் போது கடன் ஏற்ற இறக்கமாக இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் இவ்வாறு பொய் பிரச்சாரங்களை செய்து மக்களை தவறாக வழிநடத்துகின்றனர். இவ்வாறான செயற்பாடுகளால் தான் கொழும்பு துறைமுகத்தின் கிழக்கு முனையம் போன்ற ஒவ்வொரு அபிவிருத்தி திட்டமும் எதிர்க்கப்பட்டது. சந்திரிகா பண்டாரநாயக்க அதிபராக இருந்த போது மொனாஸ் பல்கலைக்கழகம் இலங்கைக்கு வந்தது. ஆனால் தனியார் கல்வியை அனுமதிக்க முடியாது என்று கூறி அப்போது அனுமதிக்கப்படவில்லை. அந்த பல்கலைக்கழகம் மலேசியாவுக்கு கொண்டு செல்லப்பட்டது. இன்று அது மலேசிய பிராந்தியத்தில் ஒரு கல்வி மையமாக மாறியுள்ளது. இது பில்லியன் கணக்கான டொலர்களை வருவாயை ஈட்டுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் செயற்பாடுகள் இவ்வாறு தொடர்ந்தால் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என மனுச நாணயக்கார மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.